போயிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் உள்ள வந்துடணும் சரியா வந்துடுறோமா செம்மையா இருக்குடி உங்க வீடு என்னடி வீட்டுக்குள்ள படிக்கலாம் வச்சிருக்கீங்க அதெல்லாம் நார்மல் தாண்டி சரி என்ன சாப்பிட்ற நீ எனக்கு எதனால ஓகே நான் எல்லாமே குடிப்பேன் பாப்பா இப்ப வந்தீங்க ஆ இப்போதான் வந்தோம் யாரு உன் ஃப்ரெண்டா ஆமா சரி ஏதாவது குடிக்கறியா ஜூஸு ஆரஞ்சா ஸ்ட்ராபெரியா உனக்கே நடி ஆரஞ்சு அப்போ ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வந்துடுங்க ஏ உன் வீடு செம்மையா இருக்குடி சுத்தி காட்டுறியா இதுல என்னடி இருக்கு அப்படியே எட்டி இதான் ஹாலு ஹால் அடி கல்யாணம் மண்டபம் மாதிரி இருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ன ஒரு உனக்கு தனி ரூமா அதான் ஆல்ரெடி நான் சொன்னேனே அப்படி மேலே ஏறி போனா மம்மி டாடி ரூம் சூப்பர் அதுக்கு மேலே கார்டன் நான் எங்க ஏரியா பார்க்க தாண்டி அதை பாத்திருக்கேன் நீங்க உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க நம்ம ஃபோர் ஓ கிளாக் மேலே போகலாம் வெளியே ரொம்ப ஹாட்டா இருக்கு செம்மையா இருக்கு எங்க கார்டன் ஹே உங்க அம்மா வராங்க ஆ ஐயோ ஆண்டி நீங்க எதுக்கு எடுத்துட்டு வரீங்க சொல்லுங்க நானே எடுத்து வந்திருப்பேனே இதுல என்ன இருக்கு குடி

சம்மதமா கேடி உங்கள் ரூம் சரிவா ஒரு கேம் படுவோம். ஏ வீடியோ கேம்னா போர் அடி. உங்கள் வீடு தான் சமையா இருந்துச்சு. எனக்கு இப்போ உங்கள் வீட்டுக்கு போணும் போல இருக்கு. அப்படியே ஆ சரி ஆன்ட்டி

இல்லாத உங்களுக்கு கவர்மெண்ட் வண்டிதான் எங்க பஸ் வந்துருச்சு ஐ அங்க பாரு நான் எப்பவுமே விளையாடுற பாருங்கண்ணா வா போலாம் வாங்க ஏ ஆலியா பஸ் விட்டு வந்தானே உங்க வீடு வந்துரும் நினைச்சேன் இன்னும் போகணுன்ற எவ்வளோ தூரம் தான் இருக்கு தோ கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரா நீ எல்லாம் நடந்தே போயிடுவேன் நீ இருக்கு அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் யோசிக்கிறேன் சரி இப்போ என்ன பண்ணுறது இப்போ அதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கு மினி டிரான்ஸ்போர்ட் இப்போ பாரு என்ன

அங்க டெட் எண்ட் போய் ரைட் திரும்புங்க அப்புறம் ஒரு லெஃப்ட் அவ்வளவுதான் எங்க வீடு வந்துரும் உனக்கு எல்லா ரூட்டும் தெரியுமாம்மா எனக்கு எல்லா ரூட்டும் தெரியும் अंकல் ஹே உனக்கு எப்பற இவ்ளோ இடம்னா தெரியுது டெய்லி வந்து போற ஏரியா தான இது கூட ஞாபகம் இல்லைனா என்ன சொல்லு Vámonos.